வணக்கம். எங்களது ஆலய விசேஷ அன்பர்களுக்கு எங்களது இனிய வணக்கம். ஆலய விசேஷத்தில் இன்று நாம் காண இருப்பது அருள்மிகு லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி திருக்கோவில். இவ்வாலயம் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கபுரம் என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. இவ்வாலய ராஜகோபுரத்தின் எதிரே நான்கு கால் மண்டபம் காணப்படுகின்றது. யோக நரசிம்மரின் உற்சவ மூர்த்தியான பக்தோச்சித பெருமாள் கோவில் சோளிங்கர் நகரில் உள்ளது. நவராத்திரி உற்சவத்தின் போது மலை கோவிலில் இருந்து தாயார் உற்சவர் கோவிலுக்கு எழுந்தருளுவார். ஊர் மையத்தில் உற்சவருக்கு தனி கோவில் அமைந்திருப்பது மிக விசேஷம். பிரம்மோற்சவம் போன்ற விழாக்கள் அனைத்தும் இங்குதான் நடைபெறும். மலையில் இருந்து தாயார் பெருமாள் இங்கு எழுந்தருளி உற்சவம் முடிந்த பின் மலைக்கு எழுந்தருள்வார்கள். ராஜகோபுரத்தின் உள்ளே நுழைந்தவுடன் மிகப்பெரிய பலிபீடம் காணப்படுகின்றது. இவ்வாலயத்திற்கு கொடிமரம் கிடையாது. பலிபீடத்தின் முன்பு ஒரு கல்லில் மஞ்சள் குங்குமத்தினால் நாமம் வரைந்து மலர்கள் சூடி உள்ளனர். பக்தர்கள் தங்களின் வேண்டுதலுக்கு ஏற்ப துலாபாரம் இடுகின்றனர். இத்திருக்கோயிலை ஊர்கோவில் என்று அழைப்பார்கள். கொண்டபாளையம் பெரியமலையில் உள்ள மூலவர் ஸ்ரீ யோக நரசிம்ம சுவாமியின் உற்சவ உபய நாச்சிமார்களுடன் இங்கு எழுந்தருளியுள்ளார். இவ்வுற்சவ பெருமாள் கருவறையில் சேவை சாதித்து வருகிறார். ஸ்ரீ பக்தோச்சித பெருமாள் ஒரு திருக்கையில் வழிபடும் அன்பர்களை வா என்று அழைத்து மற்றொரு திருக்கையால் அபயம் அளித்து நின்ற திருக்கோலத்தில் சேவை சாதிக்கின்றார்.
உபயநாச்சிமார்கள் திருக்கரங்களும் அவ்வாறே அமையப்பெற்றுள்ளன. இத்திருக்கோயிலில் தனித்தனியாக ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள் சன்னதிகள் உள்ளன. ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாருக்கு தனி சன்னதி உள்ளது. இவ்வாலயத்தின் ஸ்தலவிருட்சம் பாரிஜாத மரம். ஊஞ்சல் மண்டபம் என அழைக்கப்படும் இந்த மண்டபத்தில் வெள்ளிக்கிழமைகளில் தாயார் ஆண்டாள் எழுந்தருளுதல், கருட சேவை போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெறும். ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் சன்னதி ஸ்ரீ பக்தோச்சித பெருமாள் சன்னதியின் பின்புறம் அமைந்துள்ளது. ஸ்ரீதேவி பூதேவியுடன் ஸ்ரீ ஆதிகேச பெருமாள் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். பெரியமலை சிறிய மலைகளில் சேவை செய்ய இயலாதவர்கள் இங்கு எழுந்தருளியுள்ள ஸ்ரீ ஆதிகேச பெருமாள் சன்னதியை வலம் வரலாம். இதனால் பலன் ஏற்படுவது உண்டு. இவ்வாலயம் திருமங்கையாழ்வார், நம்மாழ்வார், பேயாழ்வார் ஆகிய மூவரால் மங்களாசாசனம் செய்யப்பெற்ற திவ்ய தேசம். இவ்வாலயத்தில் அர்த்த மண்டபம், மகா மண்டபம், கல்யாண மண்டபம் என மூன்று மண்டபங்கள் உள்ளன. சித்திரை மாதம் பிரம்மோற்சவம் நடைபெறும். திருவாதிரை தொடங்கி சுவாதி, அதன் பின் சாத்துமுறை நடைபெறும். இவ்வாலயத்தில் பரமபத வாசல் அமைந்துள்ளது. வாசலின் வலதுபுறத்தில் நுழைந்தவுடன் ஓர் மண்டபத்தின் சுவற்றில் ஸ்ரீ ரங்கநாதரின் திருவுருவச் சிலையை சுவற்றில் பொறித்துள்ளனர்.
கொண்டபாளையம் நுழைவு வாயிலில் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரின் திருவுருவச் சிலை மிக கம்பீரமாக காணப்படுகின்றது. வாயிலில் நுழைந்தவுடன் வலதுபுறத்தில் மிகப்பெரிய ஆஞ்சநேயர் சிலை பச்சை நிறத்தில் காணப்படுகின்றது. இரு கரங்களை கூப்பிய வண்ணம் நின்ற நிலையில் நீண்ட வாளுடன் மிக பிரம்மாண்டமாய் காட்சியளிக்கின்றது. பக்தர்கள் இவருக்கு மஞ்சள், குங்குமம், துளசி மலர் மாலைகள், தீபம் ஏற்றுதல் போன்றவற்றை புரிகின்றனர். ஆஞ்சநேயரின் பின்புறத்தில் ஒரு மிகப்பெரிய குளம் காணப்படுகின்றது. இதனை தக்கான் புஷ்கரணி என்று அழைக்கின்றனர். புஷ்கரணியின் நீர் மருத்துவ குணம் கொண்டதாகவும் பல நோய்களை குணப்படுத்தும் வல்லமை உடையது என்று கூறுகின்றனர். மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை இந்த நீரில் நீராடச் செய்து இரண்டு மலைகளில் உள்ள கோவில்களில் வீற்றிருக்கும் தெய்வங்களை வழிபட்டால் குணமடைவார்கள் என்பது ஐதீகம். தொட்டாச்சாரியருக்கு காஞ்சிபுர ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கருட சேவை காட்சியை அருளிய இடம். குளத்தின் அருகே ஒரு பெரிய மரம் காணப்படுகின்றது. அதனை சுற்றி நாகர்களை பிரதிஷ்டை செய்துள்ளனர். மஞ்சள், குங்குமம், மலர்கள் என மிக மங்களகரமாக காட்சியளிக்கின்றது. மரத்தில் குழந்தை வரம் வேண்டி பக்தர்கள் தொட்டில்களை கட்டி உள்ளார்கள். இவ்வளவு அருமையும் பெருமையும் நிறைந்த இவ்வாலயத்தின் காணொளியை எங்களது sunrisefotos YouTube channel Aalaiya Visheshangal மூலமாக கண்டும் இவ்வாலயத்திற்கு சென்றும் அருள்மிகு லக்ஷ்மி நரசிம்ம சுவாமியின் அருளாசியை பெற்று வருவோமாக. அன்பர்களே, தாங்கள் தற்போது கண்டு தரிசித்தது இது முதல் பாகம். இந்த காணொளியின் தொடர்ச்சியை இரண்டாம் பாகத்தில் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.